கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேச இருக்கிற கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமம் 20வது அதிகாரம் 12வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஆமென். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற தேசத்தில், பட்டணத்தில், பகுதியில் இருக்கிற இடங்களில் நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும், உங்கள் வாழ்நாள் நீடித்திருக்கணும் அப்படின்னா உங்கள் தகப்பனையும் தாயவும் நீங்கள் என்ன செய்யணும்? கனம் பண்ணணும். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற பெற்றோருக்காக நீங்கள் நன்றி சொல்லுங்கள். எத்தனையோ பிள்ளைங்க சிறு வயதில் கூட தாய் தகப்பனை இழந்து போய் நிற்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு ஆண்டுடைய பெரிதான கிருபையில் ஏசப்பா நமக்கு நம்மளுடைய பெற்றோருக்கு ஆயுசு நாட்களை நீட்டி கொடுத்து அந்த வயதான காலத்தில் பிள்ளைகளுடைய அன்புக்காக ஏங்கி நிற்கிற பெற்றோருக்கு நீங்கள் நல்ல பிள்ளைகளாக என்ன செய்யணும்? இருக்கணும். நம்ம சிறு பிள்ளையாக இருக்கும்போது நம்மளுடைய அப்பா அம்மா எப்படியெல்லாம் நம்மளை நேசித்து பாதுகாத்து வழி நடத்தினார்களோ அதுபோல இப்பொழுது நம்மளுடைய பெற்றோர், வயதான பெற்றோர்கள் இப்பொழுது நமக்கு அவங்க குழந்தைகள் மாதிரி. எப்படி நம்ம சிறு பிள்ளையாக இருக்கும்போது நம்ம கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, எப்படியெல்லாம் நம்மக்கிட்ட அன்பு காட்டி நம்மளை வளர்த்தெடுத்தாங்க, அதை நம்ம நினச்சி பார்க்கணும். நினச்சி பார்த்து இப்பொழுது அந்த குழந்தைய போல இருக்கிற இந்த வயோதிய காலத்தில் அன்பான தேவ பிள்ளைகளே, நம்ம பெற்றோரை அன்பாக நேசித்து அவங்கள்ட்ட அன்பாக பேசி அவங்கள வழி நடத்துகிறவர்களாய் நம்ம என்ன செய்யணும்? காணப்படணும். பெற்றோரை கசந்து கொள்ளக்கூடாது. பெற்றோரிடத்துல எரிச்சலாக கோபமாக என்ன செய்யக்கூடாது? பேசக்கூடாது. இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைங்க பெற்றோரை அடிக்கிறாங்க, எத்தனையோ பிள்ளைங்க பெற்றோரை வார்த்தையால் வேதனைப்படுத்துகிறாங்க. இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைங்க பெற்றோரை வீட்டில் வச்சு கவனிக்காமல் முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் என்ன செஞ்சுறாங்க? விட்டுறாங்க. அது மட்டுமா, எத்தனையோ பிள்ளைங்க என்ன செஞ்சுறாங்க? ஒரு சிலர்லாம் பெற்றோரை வீட்டை விட்டு வெளியேற்றிறாங்க. அதுக்கு இருக்கிறது கூட இடம் இல்லாமல் எங்கேயோ தெரு வீதியில் போய் என்ன செய்கிறாங்க? உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனவேதனையாக இருக்குது. அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்நாள் நீடித்திருக்கணுமா? நீங்கள் இருக்கிற இடத்துல ஆசீர்வாதமாக இருக்கணுமா? உங்கள் கைடிச்சிற வேலை காரியங்கள் முதல் கொண்டு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணுமா? உங்களுக்கு கொடுத்த பெற்றோர்களை நேசிங்க, அவங்கள்ட்ட அன்பு காட்டுங்க, அவங்கள விசாரிங்க, அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத போய் விசாரித்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சு அந்த முகத்தை பாருங்க. அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க தெரியுமா? எப்பொழுதுமே நம்ம பெற்றோருடைய ஆசீர்வாதத்தை வாங்குகிறவர்களாக இருக்கணும். பெற்றோர்கிட்ட இருந்து நம்ம மனவேதனையான வார்த்தைகளை வாங்கிடக்கூடாது, கசப்பான சாபமான வார்த்தைகளை வாங்கிடக்கூடாது. எப்பொழுதுமே பெற்றோர் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும், மனதார நம்மளை வாழ்த்தணும். அந்த அளவுக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நமக்கு கிடைத்திருக்கிற பெற்றோருக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லி அவங்கள அன்பாக உபசரித்து நீங்கள் நடத்துங்க. அப்பொழுது தேவன் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். நீங்கள் இப்போ பெற்றோருக்கு செய்கிற காரியங்களை உங்கள் பிள்ளைகள் பார்ப்பாங்க. நீங்கள் செய்கிறதை போல உங்கள் பிள்ளைங்க நாளை கண்டிப்பாக செய்வாங்க. ஏன்னா மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு கிரியைகளையும், உங்கள் தாய் தகப்பனுக்கு செய்கிற ஒவ்வொரு கிரியைகளையும், அது நற்கிரியைகளாக இருக்கலாம், இல்லை வேண்டாத கிரியைகளாக இருக்கலாம், அது உங்களோடு கூட இருக்கிற உங்கள் பிள்ளைகள் அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நாளைக்கு உங்களுக்கு வயதாகும் போது அதே உங்கள் கூட இருக்கிற பிள்ளைகள் நீங்கள் எப்படி உங்கள் பெற்றோரை நடத்தினீர்களோ அதே போல் உங்கள் பிள்ளைகள் நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. அன்பான தேவ பிள்ளைகளே, அதை மனதில் வைத்து கொண்டு உங்களை பெற்று வளர்த்து அவங்க வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இன்றைக்கி எத்தனையோ பெற்றோர் எவ்வளவோ கஷ்டமான வேலைகளை செய்கிறாங்க. பிள்ளை அப்படி கஷ்டமான வேலைகளை செய்து படிக்க வைக்கிறாங்க, நல்ல திருமணம் முடித்து கொடுக்குறாங்க, நல்ல நகைகள் போட்டு கட்டி கொடுக்குறாங்க பெண் பிள்ளைகளை. எத்தனையோ ஆண் பிள்ளைகளுக்கு வீடு வாசல் கட்டி வைக்கிறாங்க. தன் பிள்ளைகள் எதிர்காலத்தில் நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ பெற்றோர்கள் கடினமாக உழைத்து கஷ்டப்பட்டு தன் பிள்ளைகளை உயர்த்தி வச்சிருக்கிறாங்க. அதையெல்லாம் ஒவ்வொரு பிள்ளைகளும் நம்ம மனதில் வைத்து கொண்டு பெற்றோரை உண்மையாக நம்ம நேசிக்கும் போது, உண்மையாக அந்த பிள்ளை பெற்றோருக்கு உதவி செய்யும் போது கடவுள் அதை நிச்சயம் அதை பார்த்து நம்மளை ஆசீர்வதிக்கிற ஒரு தெய்வமாக என்ன செய்கிறாரு, இருக்கிறாரு. இன்னைக்கு பணத்தை அனுப்பி கொடுத்து நம்ம அனுப்பி பெற்றோர் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தூரமான இடத்துல இருந்து கொண்டு பணத்தை அனுப்பி விடுவாங்க. அந்த பணத்தை அனுப்பி விடும்போது அது வாங்கி அந்த பணத்தை எடுத்து அவங்க வாங்கி சாப்பிட்றதை விட நம்ம நேரடியாக போய் நம்ம அந்த பணத்தை கையில் கொடுத்து அவங்களுக்கு வேண்டிய ஆகாரங்களை வாங்கி கொடுத்து பக்கத்தில் இருந்து அவங்கள சாப்பிட வச்சு பாருங்க, அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. இன்றைக்கி தூரமான இடத்துல வேலை நிமித்தமாக கூட இருக்கலாம். அன்பான தேவ பிள்ளைகளே, மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை வாரத்துக்கு ஒரு தடவையோ வருஷத்துக்கு ஒரு தடவையோ உங்கள் முகத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆசையோடு கூட இருக்கிற பெற்றோர்கிட்ட வாங்க. அந்த தாயினுடைய முகத்தை அந்த நேரம் பாருங்க, உங்கள் தகப்பனின் முகத்தை நீங்கள் பாருங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாருங்கன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு பெற்றோரை பார்க்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லை. நம்ம குடும்பத்தில் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும், ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நம்ம பெற்றோரை கவனிக்க வேண்டிய கடமைக்குள் நம்ம இருக்கிறோம். பெற்றோரை உண்மையாக நம்ம கவனிக்கும் போது கர்த்தர் அதற்கான ஆசீர்வாதங்களை நிச்சயம் நமக்கு என்ன செய்வார், கொடுப்பார். கடைசியில் இனி வரும் நாட்களில் நம்மளும் அந்த ஸ்தானங்களுக்கு வரும்போது நம்ம பிள்ளைகளுடைய கண்களிலிருந்து நமக்கு ஒரு இரக்கத்தை கடவுள் என்ன செய்வார், கொடுப்பார். நம்ம போய் பார்க்கும்போது விசாரிக்கும் போது நாளைக்கு நம்ம வயதாக இருக்கும்போது நம்ம பிள்ளைங்க நம்மளே வந்து பார்ப்பாங்க, விசாரிப்பாங்க. இன்றைக்கி எத்தனையோ பிள்ளைகளை பார்க்குறோம். அப்படி தூரத்தில் இருந்து கொண்டே ஃபோன் மூலமே விசாரிச்சுக்கிடுவாங்க. பக்கத்தில் வந்து பார்க்க மாட்டாங்க, ஏதாவது உதவி செய்ய மாட்டாங்க, விசாரிக்க மாட்டாங்க. அப்படி நம்ம இருக்கவே கூடாது. அதனால் அன்பான தெய்வ பிள்ளைகளை, உங்கள் தேசத்தில் அவர் அருமையாக அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. உனக்கு கொடுக்கிற தேசத்தில் உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயவும் கனம் பண்ணு அப்படின்றார். அன்பான பிள்ளைகளை கனப்படுத்துங்க, அப்பா அம்மாவை கனப்படுத்துங்க. ஒரு சிலர்லாம் கனவீனமாக பேசுவாங்க, அப்படி பேசாதீங்க. கனமாக தாயின் தகப்பனையும் கனமாய் எண்ணுங்க, கனமாய் பேசுங்க. அவர் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யுங்க. அவளை போய் விசாரிங்க, அவளை பாருங்க, அன்பு காட்டுங்க. அவளுக்கு என்ன உதவி தேவையோ அதெல்லாம் நீங்கள் செய்து கொடுங்க. ஒரு சில தூரத்தில் இருந்து கொண்டே செய்வாங்க, அப்படி இல்லை, அருகில வாங்க. ஒரு நாளோ ரெண்டு நாளோ பெற்றோர் கூட இருங்க. எவ்வளோ நாட்கள் பெற்றோர் நம்ம கூட இருந்துருவாங்க. இருக்கிற கொஞ்ச காலங்களில் நம்ம பெற்றோர்கிட்ட பெற்றோருக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் நீங்கள் செய்து பாருங்களேன். அவங்க கூட ஒரு நாள் பெற்றோருக்காக ஒதுக்கி பாருங்களேன். 2 நாளோ ஒரு வாரமோ நீங்கள் ஒதுக்கி பாருங்கள். லீவு நாட்களில் அப்பா அம்மா வீட்டில் வந்து அவங்களுக்கு நல்ல ஆகாரங்களை சமைத்து கொடுத்து அவங்க கூட இருந்து பாருங்களேன். அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க பெற்றோர். அந்த சந்தோஷம்தான் நமக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நமக்கு பெரிய மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் நமக்கு தீர்க்க ஆயுசை என்ன செய்யும், கொண்டு வரும். அதனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட சொன்ன இந்த வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு அப்படியே நீங்கள் நடங்க. இதுவரை நீங்கள் அப்படி செய்யாமல் இருந்திருக்கலாம். இனிமேலாவது இந்த கிடைக்கிற இந்த கொஞ்ச நாட்களை கர்த்தருக்கு பயந்து உண்மையாய் பெற்றோரை நேசித்து அவங்களுக்கு நேரத்தை காலத்தை கொஞ்சம் கொடுத்து பாருங்களே. அதன் மூலம் கிடைக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் என்ன செஞ்சுக்கிடலாம், சுதந்திரித்து கொள்ளலாம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். ஆமாண்டவரே, உன் தகப்பனை தாய் கனம் பண்ணுன்னு சொன்ன இந்த வார்த்தையின்படியாக நாங்கள் கொடுக்கப்பட்ட பெற்றோரை நாங்கள் கனம் பண்ணணும், விசாரிக்கணும், அவளுக்கு உதவி செய்யணும், அவளுக்கு நேரத்தை நாங்கள் கொடுக்கணும். அப்படிப்பட்ட கிருபை எங்களுக்கு தாங்க. எல்லா சூழ்நிலைகளையும் எங்களுக்கு தாங்க. பண பொருளாதாரங்களை எங்களுக்கு கொடுங்க. எங்கள் பெற்றோர் கர்த்தாவை எவ்வளவு நாட்கள் எங்களோடு கூட இருக்கிறாங்களோ அவ்வளவு நாட்களும் எங்கள் பெற்றோரை நாங்கள் சந்தோஷப்படுத்துகிறவர்களாய் நாங்கள் காணப்படணும். எங்கள் பெற்றோருக்கு நல்ல பிள்ளைகளாக இருக்கணும். கடைசி வரையிலும் அப்பா அம்மாவுடைய மனசை நாங்கள் கஷ்டப்படுத்திடவே கூடாதப்பா. அப்படி எல்லா சூழ்நிலையிலும் எங்கள் தாய் தகப்பனுடைய இருதயத்தில் நாங்கள் இன்பத்தை கொடுக்கிறவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட கிருபைகளை இன்னும் அதிகமாய் கொடுத்து எங்களை ஆசீர்வதிங்க. இந்த கேட்ட வசனத்தின்படி எல்லாருக்கும் அந்த கிருபையை கொடுத்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.